கல்வி மறுசீரமைப்பை தாம் வரவேற்பதாக மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவிக்கின்றார்.
இப்போ புதிய அரசாங்கம், இந்த நாட்டினுடைய கல்வி அமைச்சர், அதே போல பிரதம மந்திரி புதிய கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். இந்த கல்விக் கொள்கையை நாங்கள் வரவேற்கின்ற அதே நேரத்திலே விசேஷமாக கிராமப்புறங்களிலும் பெருந்தோட்ட பகுதிகளிலும் இருக்கின்ற பாடசாலைகள் கஷ்டப்பிரதேசம், அதிகஷ்ட பிரதேச பாடசாலைகளாக இருக்கின்ற காரணத்தினால் அங்கு மாணவர்களுடைய வருகை குறைவு, ஆசிரியர்களுடைய வருகை குறைவு. அப்படியானால் நாங்கள் கல்வி மறுசீரமைப்பு கொள்கையிலே இலங்கை நாட்டிலே இருக்கின்ற பாடசாலைகளுடைய அபிவிருத்தியை பற்றியும், பாடசாலைகளுடைய கட்டிடங்கள், அதே போல வள பற்றாக்குறை, ஆசிரியர் பற்றாக்குறை போன்றவற்றை நாங்கள் கவனம் செலுத்துகின்ற அதே நேரத்தில் போக்குவரத்திலே பல்வேறு இடைஞ்சல்கள் இருப்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்தமான ஒரு கல்விக் கொள்கைக்கு போவார்களே ஆனால் நிச்சயமாக அந்த கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு எந்த விதமான தாமதம் கிடையாது.